வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரிக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட். இரண்டாவது நாளாக தொட்டபெட்டா சுற்றுலா தலம் மூடல். உதகை இயற்கையின் மும்முனை தாக்கம். பள்ளி மாணவர்கள் அவதி, இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்பு. நீலகிரி மாவட்டத்தின் மலைநகரமான உதகை தற்பொழுது இயற்கையின் கடும் மும்முனை பனி, கடும் காற்று, இடைவிடாத மழை தாக்கத்தின் மத்தியிலும் அதனால் உருவாகும் பெரும் துன்ப நிலைகளிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை மட்டுமல்ல, பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளின் கல்வி பயணத்தையும் பாதித்துள்ளது. படபடவென்று வீசும் காற்றில் பெரும் மரங்கள் சாலைகளில் விழும் அபாயம் தொடர்கிறது. பனியின் தாக்கம் மாணவர்களுக்கு உடல் நல சிக்கல்கள். கடுமையான பனிக்காற்று மற்றும் குளிரான சூழ்நிலையில் காலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மலையோர கிராம பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகள் மிக கஷ்டங்களை சந்திக்கின்றனர். வீட்டிலேயே குழந்தைகளை வைத்திருக்க கஷ்டமாக உள்ளது. அதே சமயம் பள்ளிக்கு போனால் பாதுகாப்பு இல்லை என்கிறார்கள் பெற்றோர்கள். குழந்தைகளின் கல்வி தவிர அவர்களின் மனநிலை மற்றும் உடல்நலத்தையும் பெற்றோர் கவலையுடன் பார்த்து கொண்டு வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துகிறது. மழை மற்றும் இயற்கை சீற்றம் அதிகம் உள்ள பகுதிகளில் தீவிர கண்காணிப்புகள். உதகையில் இயற்கையின் மூன்று விதமான தாக்கங்கள் பனி, மழை மற்றும் காற்று சமீப காலமாக மக்கள் வாழ்வை பாதித்துள்ளது. குறிப்பாக சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள் இந்த மாறுபட்ட காலநிலையால் அவதியடைந்து வருகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.